முக்கியமா இந்த 4 யாமங்களுமே நம்ம முழிச்சுட்டு இருக்கணும்.
ம்.
ஜாகரணம் ரொம்ப முக்கியம் சொல்லுவா.
ம்.
விழித்திருத்தல். இங்க விழித்திருந்தா வெறும் கண்ணை மட்டும் விழிச்சது இல்லை, கண்ணை விழிச்சுட்டு சினிமா பாக்குறது இல்லை.
ம். ம். ம்.
அந்த காலத்துல நைட்டுன்னா சினிமா போடுவோம்.
ஆமா, ஆமா, ஆமா.
முழிச்சுட்டு இருக்கிறது அப்படி இல்லை. நாம் விழித்திருத்தல் என்பது, நாம் விழித்திருக்கிறதுன்றது என்னன்னா நம்மை நாம் அறிந்து கொள்ளுதல்.
ம்.
முழிச்சிருந்தா தான் நம்ம கண்ணை மூடிந்தா தெரியலையே, கண்ணை திறந்தா ஓஹோ லைட் எல்லாம் இருக்கா ஓஹோ அப்படின்னு தெரிகிற மாதிரி நாம் யார், நம்மை சுற்றி இருப்பவர்கள் யார் அப்படின்றெல்லாம் தெரிஞ்சுட்டு எதற்காக வந்திருக்கிறோம், நாம் என்ன செய்ய வேண்டும், முழுமையாக செய்வோம் ஐயா.
ம். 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 ம்.
ஒரு ஆன்மீகவாதி ஆன்மீகம் தேவையானா கண்டிப்பா தேவை, அது முழுமைப்படுத்துகிறது ஒரு மனிதனை, அவனுடைய purpose of life, purpose of his birth, அது வந்து நமக்கு தெரிவிக்கக்கூடியது வந்து இந்த ஆன்மீகம் தான்.
ம். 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 ஓ!
அதனால கண்டிப்பாக ஒரு ஆன்மீகவாதி என்பது உண்மையான ஒரு ஆன்மீக பாதையில் செல்லக்கூடியவர்கள் தெளிவாக இருப்பார்கள், சலனம் இல்லாதவர்களாக இருப்பார்கள்.
ம். ஓகே. புரியுது.
அந்த ஃபிக்கிள் மைண்டட்னஸ் இருக்காது.
ம். ம். ம்.
என்ன ஆனாலும் சுவாமி பார்த்து போறார். அபிராமி அந்தாதி யோசிச்சு பாருங்க, அபிராமி பட்டரா வா அந்த நெருப்புல இறக்கிண்டே இருக்கா.
ம். ம்.
அவர் அப்ப கூட யாரை கும்பிட்டு இருந்தா? சுவாமியை தானே கும்பிட்டு இருந்தார்.
ஆமா, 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 ஆமா.
உயிர் கொஞ்ச நாள்ல போறது, அப்படியே இறக்கியிருந்தா.
ம். ம். ம்.
ஆனா அவருக்கு எதை நம்பினார்? இந்த பராசக்தியை நம்பினார்.
சுவாமி தான் அம்பாள் தான். ம்.
அது போன்று திருட சங்கல்பம், என்ன ஆனாலும் கல்லில் பூட்டி கடலில் பாய்ச்சினும் சொல்லும்னா நமசிவாயவே.